Banumathy Guru kitchen. இன்றைக்கி ஒரு ஸ்நாக் ஐட்டம் பார்க்கலாம். போண்டா, அதுவும் டிஃப்ரெண்ட்டான ஜவ்வரிசியில் ஒரு போண்டா. பொதுவாக நம்ம கடல மாவு, அரிசி மாவு, மைதா மாவு எல்லாத்துலேயும் பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜவ்வரிசி போண்டா பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து வறுத்துக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இதை எடுத்து நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா பொரியணும். நல்லா சூடாக கடாயில் போட்டிருக்கேன். ஜவ்வரிசி நல்லா பொரியுது. சத்தம் வருது பாருங்கள், அப்படியே பொரியுது. பொரியாமல் வறுத்துக்கணும். அப்படியே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பொரிஞ்ச ஜவ்வரிசியை பவுலில் போட்டுக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு இட்லி மாவு, ஒரு 4 கரண்டி இட்லி மாவு இதில் சேர்த்துக்கலாம். சின்ன கரண்டின்றதுனால ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இது ஆக்சுவலாக குட்டி கரண்டி, கொஞ்சம் பெரிய கரண்டினா 4 கரண்டி மாவு போதும். இதில் வந்து அரிசி மாவு ஒரு 2-3 ஸ்பூன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டாச்சு. ஒரு மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு டீஸ்பூன் மிளகா இதில் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, இதுக்கு மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து அந்த இட்லி மாவில் உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்து போண்டா செய்யும்போது அது பத்தாது, அதுக்காக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சேன் பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்குது. அந்த இது இட்லி மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, ஜவ்வரிசி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, உப்பு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ போண்டா போடலாம். எப்படி வருது பார்க்கலாம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாவு வீட்டில் இட்லி மாவு இருந்தால் போதும். வீட்டில் பொதுவாக கொத்தமல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் இருக்கிறது தான். ஜவ்வரிசி மட்டும் நம்ம வீட்டில் இருந்தால் சூப்பராக குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக் பண்ணி கொடுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கிறதுனால டக்குன்னு வெந்துடுச்சு. கொஞ்சம் லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசியில் போண்டா நீங்கள் யாராவது செஞ்சுருக்கீங்களா? செஞ்சுருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜவ்வரிசியில் இட்லி, தோசை, உப்புமா, மிக்சர் எல்லா ஐட்டமும் ஒன் பை ஒன்னாக போட போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். போண்டா, ஜவ்வரிசி போண்டா நல்லா கரும் கரும்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான போண்டா இன்னும் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வீட்டில் சண்டேஸில் அதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா சிம்பிளான ஐட்டம்ஸ் தான். நம்ம இதுக்குன்னு ரொம்ப மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நம்ம ஆக்சுவலாக ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க கூட இதில் எதுவும் வெங்காயம் அது எல்லாம் சேர்க்காததுனால சூப்பராக இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். போண்டா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா அப்படியே கண்ணுக்கு நல்லா ஒரு மாதிரி மேலே பொறி பொறியாக தெரியுது பாருங்கள்.
சூடாக இருக்குது, சூப்பராக தெரிஞ்சிட்ருக்கு பாருங்க. போண்டாவில் நல்லா மணி மணியாக மணி மணியாக தெரியுது. சாப்பிடவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி வந்து உடம்புக்குமே நல்லது. ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம். இது எவ்வளோ நல்லா ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வாங்க எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மழைக்காலத்துக்கு சூப்பரான ஒரு ஜவ்வரிசி போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி போண்டா பொரி பொரியாக இருக்குது பார்த்தீங்களா? ஜவ்வரிசி பொரி போண்டா இது அருமையாக இருக்குது. ஒன்றே ஒன்று எடுத்து பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு. சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா உப்பு காரம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணாதவங்க பண்ணுங்கள், அதை வந்து மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்காதீங்க. அதாவது செஞ்சு பார்த்துட்டு லைக் கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து ரொம்ப சப்போர்ட்டை எதிர்பார்க்குறேன் நான். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதாவது ரெசிபியெல்லாம் பார்க்க மறந்துடாமல் பாருங்கள். திரும்பவும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா தான் எனக்கு ஒரு ஆக்சுவலாக ஒரு கமெண்ட்ஸ் அது இது கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thanks for வாட்சிங்.